ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 100வது பாடல். இந்த பாடல் அம்பிகையை மனதில் காண சொல்ல வேண்டிய பாடல். அம்பிகையோட காட்சி உங்கள் மனதில் பதியணும், அம்பிகையோட காட்சி உங்களுக்கு கிடைக்கணும்னு இந்த பாடலை வேண்டிக்கிட்டு தினமும் வழிபட்டு வாங்க. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். குழையைத் தழுவிய கொன்றையர் தார்கமழ் கொங்கைவல்லி கழையை பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழையை பொறுத்திரள் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழையை பொறுகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியோட முத பாடல்ல உதிக்கின்ற செங்கதிர்னு எப்படி ஆரம்பிச்சாரோ இந்த பாடல் முடிக்கும் போதும் உதிக்கின்றவேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அபிராமி அன்னையை வர்ணிச்சு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அன்னையோட தோள்களையும் அன்னையோட கண்களையும் ஒவ்வொரு அங்கங்களையும் வர்ணிச்சு இந்த பாடல்ல சொல்லியிருக்காங்க. அன்னையோட கண்கள் மான் போன்ற கண்கள்னு சொல்லி வர்ணிச்சிருக்காங்க. இந்த பாடலுடைய பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அன்னையோட தரிசனம் உங்களுக்கு கிடைக்கணும், மனதில் பதியணும்னு இந்த பாடலை தினமும் சொல்லிவாங்க. அதோடு மட்டுமல்லாமல் இது நம்மளோட அபிராமி அந்தாதியோட 100வது பாடலுங்க. 101வது பாடலும் நான் போடுறேன். இந்த பாடல் 100 பாடலும் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஒரு நல்ல எண்ணத்தோட அனைவரும் பயன்பெறணும்னு வேண்டி இந்த 100 பாடலையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதோட பொருளும் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் என்னெல்லாம் தேவையோ அதற்காக இந்த பாடல்கள்லாம் பாடி அன்னையை வேண்டி வழிபட்டு வாங்க. நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்கும். உங்களுக்கு வேலைக்கு வேணுமா, வேலை வேணும், இல்லை குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்கணும், நல்ல காலேஜ் வேணும், மேற்படிப்புக்கு அவங்க வந்து வெளிநாடு போகிறாங்களா அதுக்கு, இல்லை பேரும் புகழும் பெற்று மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே போகணும்னா அதுக்கான பாடல் இருக்குது. சமுதாயத்தில் நல்ல மதிப்பு வேணும்னா அதுக்கான பாடல் இருக்குது. எல்லாத்துக்குமே அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் பாடல் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன வேணுமோ அந்த பாடலை எடுத்துக்கிட்டு அதோட 101வது பாடலும் சேர்த்து வழிபட்டு வாங்க. நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் அபிராமி அந்தாதி பாடல் பாடினீங்கன்னா அன்னையோட அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. என்னால் முடிஞ்சதை எல்லாருக்கும் செய்யணும், இந்த பாடல் பாடினா நல்லது நல்லது நடக்கும்னு வேண்டி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எல்லாருமே இந்த அபிராமி அந்தாதி பாடல் பாடி நலம் பெறணும். நீங்களும் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் சொல்லி வழிபட சொல்லுங்க. நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. இந்த 100 பாடல்கள்லையும் ஏதாவது குறையோ பிழையோ இருந்தால் அபிராமி அன்னை என்னை பொறுத்தருளணும். என்னால் முடிஞ்ச நல்லதை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கணும்னு வேண்டி நானும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடுறேன். நீங்களும் பாடி அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.